Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். பிரியமான சகோதர சகோதரிகளே, தர்மியாக இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், ஜீவனுக்கு செல்கின்ற அந்த வாசல் அது மிகவும் நெருக்கமாக இருக்கிறது. அதன் வாசல் வழியே கடந்து செல்கிறவர்கள், அந்த வாசலுக்குள்ளே பிரவேசிக்கிறவர்கள் வெகு சிலர் மாத்திரமே என்று சொல்லி வசனம் குறிப்பிட்டுள்ளது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை அவர் கூறுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தீமையான காரியங்களை செய்ய நமக்கு வாசல் நெருக்கமாக இருக்கிறதல்ல. ஒரு பாவமான காரியங்களை செய்ய, ஒரு தவறான ஒரு காரியங்களை செய்ய இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு நிறைய வழிகள் உண்டு, குறுக்கு வழிகள் பல உண்டு. ஆனால் நேர்வழியில் செல்வதற்கு ஒரே ஒரு வழி மாத்திரமே உண்டு. இன்னைக்கு வாழ்க்கையிலே நம்ம எளிதாக நாம் வென்று விடலாம், எளிதாக நாம் முன்னேறி விடலாம். அது எந்த காரியமாக இருக்கலாம், அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை வேலைக்கு எடுத்த காரியமாக இருக்கலாம், உலகத்துக்கு எடுத்த காரியமாக இருக்கலாம், இல்லை விசுவாச ஜீவியத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எடுத்த காரியமாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் ஜீவனை பெறுகின்ற, ஜீவனை பெற்றுக்கொள்கின்ற அந்த பாதை மிக நிபந்தனை நிறைந்ததாக, சட்டத்திட்டங்கள் நிறைந்ததாக, அந்த பாதையிலே பல காரியங்கள் ஆண்டவர் நம் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் அவர் தந்திருக்கிறார். அதை எல்லாத்தையும் நாம் கடைபிடித்தால் மாத்திரமே நாம் ஒரு நாள் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கும் போது நாம் அந்த ஜீவனை பெற்றுக்கொள்வோம். அதனால்தான் தேவன் சொல்கிறான், என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், என்னை கண்டடைகிறவன் நல்லதை கண்டடைகிறான் என்று சொல்லி அவர் கூறுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இந்த விசுவாச ஜீவியத்தில் கடைசி வரை நாம் நிலைத்திருக்கிறோமா? ஏதோ ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் நான் தேவனுக்கென்று ஒரு வாழ்க்கை வாழ்கின்றேன், வசனத்தின்படி ஒரு வாழ்க்கை வாழ்கின்றேன், நன்றாக செபிக்கின்றேன், பலருக்காக செபிக்கின்றேன், என் குடும்பத்திலே என்னுடைய சபையிலே எல்லா இடத்திலும் நான் சாட்சியாக இருக்கிறேன், தேவனுக்கு பிரியமுள்ள காரியங்களை ஒவ்வொரு நாளும் நான் செய்கிறேன், கற்பனைகளின்படி நடக்கிறேன் என்று சொல்லி நாம் செல்கின்றோம். ஓட்டத்தை அனைவரும் ஆரம்பிக்கும் போது இதே ஒரு கண்ணோட்டத்தில் தான் ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஸ்டார்டிங் அந்த ரேஸில் நிற்கிறவங்க அவங்களுடைய லக்கு எதுவாக இருக்கும், அவங்களுடைய எய்ம் என்னவாக இருக்கும், நான் வெற்றி பெற வேண்டும், நான் வின் பண்ண வேண்டும் அப்படின்னு இருக்கும். ஆனால் நிறைய வேளையில் என்ன ஆயிரும், அந்த பாதையில் ஒருவர் முன்பாக செல்லும் போது அல்லது நாம் சோர்வடையும் போது, நாம் பலவீனம் அடையும் போது, ஏதோ ஒரு ஷார்ட்கட் இருக்காதா நான் ஜெயிச்சிடுறதற்கு, ஏதோ ஒரு காரியம் இருக்கிறதா நான் வெற்றி பெற என்று சொல்லி பல நேரத்தில் அந்த நேர்வழியை விட்டுவிட்டு குறுக்கு வழியிலே இந்த உலகம் நம்மை வஞ்சிக்க என்ன பண்ணும், முயற்சி செய்யும். பிசாசு அப்படிதான் ஏதேன் தோட்டத்தில் ஏவாளை என்ன பண்ணான்னு, ஒரு குறுக்கு வழியில் நீ தேவர்களைப் போல ஆவாய் என்று சொல்லி அந்த ஜீவனை பெற்று கொள்ளாமல் அவர்களுக்கு நன்மை தீமை என்ன எல்லாம் நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு தந்திரமுள்ள ஒரு எண்ணத்தை உடைய பிசாசு அந்த இடத்துல ஒரு காரியத்தை அவன் ஆதாம் ஏவாளுடன் அவன் பேசினான். அதனால் மனுகுலம் பாவத்தில் விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமாக தீர்மானங்கள் நம்ம எடுக்கும்போது நாம் ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தீர்மானங்களையும் முடிவுகளையும் நம் வாழ்க்கையில நாம் எடுக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும். அப்படி நாம் எடுக்கும்போது அந்த பாதையில் அது மிக வில விசாலமாக நம் போகின்ற அந்த பாதையில் ரெட் கார்பெட் போட்டு நம்மை இன்வைட் பண்ணுற பாதையாக இருக்கவே இருக்காது. அதில் பல விமர்சனங்கள் இருக்கும், பல ஏளனங்கள் இருக்கும், பல நிப சொற்கள் இருக்கும், பல போராட்டங்கள் வழியாக, பல எதிர்ப்புகள் வழியாக, பல அவமானங்கள் வழியாக அந்த பாதையில் நாம் கடந்து செல்வ தேவன் அனுமதிப்பார். இப்படிப்பட்ட பாதையில் நாம் செல்லும் போது நாம் மிக பயபக்தியோடு பொறுமையோடு அழைப்பில் உறுதியுள்ளவர்களாக நாம் சொல்ல வேண்டும். நாம் தவறான ஒரு பாதையை அதை நாம் தேர்ந்தெடுத்து செல்லும் போது அந்த இடத்துல எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத மாதிரி அது ரொம்ப ஹைவே மாதிரி, லைக் ஹைவே ரொம்ப நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நல்லா தான் இருக்குது, அவங்களாம் அப்படி இருக்கிறாங்க, கெட்டா போயிட்டாங்க, அழிஞ்சா போயிட்டாங்க, அவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க என்று சொல்லி நாம் இந்த உலகத்துடைய இந்த மக்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்து, பாவிகளுடைய வாழ்க்கையை பார்த்து, சில வேளையிலே அநியாயம் செய்களுடைய வாழ்க்கையை பார்த்து, தவறான வழியில் நடப்பவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து நாம் வழி மாறி என்ன பண்ணிடுறோம், அந்த விசாலமான பாதையில் சென்று நிறைய வேளையில் நாம் நம்முடைய ஜீவியத்தை இழந்து விடுகிறோம். அதனால தான் வசனம் தெளிவாக அவர் கூறுகிறார், இந்த ஜீவனை பெறுபவர்கள் வெகு சிலர் மாத்திரமே. அதனால் நாம் இயேசுவோடே நாம் பயணித்திருக்கலாம். ஐயாயிரம் பேர்களுக்கு அவர் போஷித்தார். அவரோடு பனிரெண்டு சீஷர்கள் இருந்தாங்க. ஆனால் அந்த சிலுவை பாதையில் அவர் தொங்கும்போது யாருமே கூட இல்லை. அந்த இடத்துல தனிமையாக பிதாவின் சித்தத்தை அவர் செய்து முடித்தார். ஆனால் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நீங்கள் எங்கே இருக்கீங்க, யாரை சார்ந்திருக்கீங்க என்று சொல்லி நீங்கள் ரொம்ப சிந்திச்சு பார்க்கணும். அதனால் நீங்கள் அவரை மாத்திரமே, இயேசுவை மாத்திரமே நீங்கள் பார்த்து ஒரு வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்து நோக்கி செல்லும் போது, பரலோகத்தை நோக்கி செல்லும் போது அந்த சிலரில் ஒருவராக நீங்கள் இருக்க வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ ஒரு சிலர் மாத்திரமே. அதனால் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனையோ பேர் அந்த பாதையில். ஆனால் கடைசி வரை இயேசுவை முகமுகமாய் காணும்படி தரிசிக்கும்படியாக சிலுவை அண்டையை நெருங்கி செல்கிறவர்கள் வெகு சிலர் மாத்திரமே. அதனால் உங்கள் பாதையில் நீங்கள் தெளிவாக இருங்க. எந்த சூழ்நிலையிலும் எந்த இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம டைவர்ட் ஆகிடக்கூடாது. ஆலயத்துக்கு வருவது இலவசம் அனைவருக்கும். அங்கே வந்தால் நிம்மதி உண்டு, அங்கே வந்தால் கவலைகள் போகும், அங்கே வந்தால் நல்ல சத்தியங்கள் கேட்கலாம். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், காசு கொடுத்து என்ன பண்ணுறோம், பப்பில் போய் என்ஜாய் பண்ணுறாங்க. காசு கொடுத்து என்ன பண்ணுறாங்க, சினிமாவில் போய் நம்ம பார்க்கலான்னு நினச்சி உட்கார்றாங்க. காசு கொடுத்து என்ன பண்ணுறாங்க, எல்லா ட்ரிங்க்ஸையும் வாங்கி குடிக்கிறாங்க. காசு கொடுத்து என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் பார்க்கலாம் இங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு காரியத்தை செலவு செய்து தான் என்ன பண்ணுறாங்க, இதிலெல்லாம் எனக்கு சந்தோஷம் கிடைச்சிராதா, நிம்மதி கிடைச்சிராதா, மகிழ்ச்சி கிடைச்சிராதா என்று சொல்லி பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துல இலவசமாய் ஒருவர் நமக்கு ரட்சிப்பையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருகிறார். அதை நம்ம என்ன பண்ணுறதில்ல, வேல்யூபிளாக எடுக்கிறதில்ல. வெகு சிலர் மாத்திரம் என்ன பண்ணுறதை நாம் மேன்மையாக கருதுகிறோம். அதனால் இலவசமாக இந்த கிருபையின் காலத்துக்கு எல்லாருக்கும் இந்த ரட்சிப்பு தேவன் தந்திருக்கிறார். அதனால் காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்வோம். ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்ப்போம். இந்த ஜீவனை பெற்றுக்கொள்கிற அந்த வாசலில் அது எவ்வளோ நெருக்கமாக இருந்தாலும் பாடுகளாக இருந்தாலும், நீர் இந்த நெருக்கமான அந்த பாதையை நீர் எடுத்துக்கொண்டு எனக்கு ரட்சிப்பை தந்தீங்க, அதே போல் நானும் இந்த பாதையில் சென்று உம்மை ஒரு நாள் காண்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தீர்மானம் எடுங்க. பலரை பார்த்து நீங்கள் என்ன ஆயிடாதீங்க, டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடாதீங்க. ஏசப்பாவை மாத்திரம் பாருங்கள், வேறு யாரையும் பார்க்காதீங்க. வாழ்க்கையில் இயேசுவை பார்த்தால் மோட்சம் உண்டு, மனிதர்களை பார்த்தால் நம்முடைய வாழ்க்கை மோசம். அந்த மோட்ச வாழ்க்கை என்ன ஆயிரும், நாசமாயிரும். ஆனால் தீர்மானம் எடுங்க, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ப்ரேயர் பண்ணலாமா? இல்லை மிகவும் அன்பாக நேசிக்கிற அன்பின் தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளையில் இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசினதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த ஜீவனை பெற்றுக்கொள்கிற இந்த பாதையில் ஆண்டவரே வெகு சிலர் மாத்திரம் அதில் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லி பார்த்துருக்கேன். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே அந்த வெகு சிலரில் ஒவ்வொருவராக நாங்கள் இருக்கணும் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே இந்த கேட்டுக்கு போகிற அந்த வாசல் மிக விசாலமான வாசல். எத்தனையோ மனிதர்கள் எல்லாரும் அதில் தேடி போகிறாங்க, நாடி ஓடுறாங்க. அதில் நாங்களும் பத்தோட பதினொன்றா இருந்து எங்களுடைய வெளியேறப்பட்ட ஜீவியத்தை இழந்து விடக்கூடாது. ஆண்டவரே, ஆராதிக்கிறவனுக்கும் ஆராதிக்காமல் இருக்கிறவனுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே, பரிசுத்தம் உள்ளவனுக்கும் அசுத்தம் உள்ளவனுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. இந்த உலகத்தில் வேறு பிடிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழணும் ஆண்டவர். அதற்காக தான் நீங்கள் எங்களை தெரிந்து கொண்டீங்க. அவங்க செய்வதைப் போல உலகத்துக்கு ஒற்றை வேஷம் தரித்து கொண்டு நாங்கள் ஆண்டவரே உம்மை ஏமாற்ற முடியாமல் ஆண்டவரே, நாங்கள் எத்தனையோ மனிதர்களை ஏமாற்றலாம், ஊழியர்களை ஏமாற்றலாம், மூப்பர்களை ஏமாற்றலாம், வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் ஏமாற்றலாம். ஆனால் உம்மை ஒரு காலத்திலையும் நாங்கள் வஞ்சிக்க முடியாது. சகலத்தையும் அறிந்த தகப்பன் அப்பா, ஆனால் இந்த ஜீவனை பெற்றுக்கொள்கிற பாதையில் நாங்கள் தொடர்ந்து செல்ல வேண்டும். ஜீவனை பெற்றுக்கொள்கிற பாதையில் நீர் மாத்திரமே எங்களுக்கு வழியும் சத்தியமாக ஜீவனமாக இருக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் அல்லாமல் எங்களுக்கு ஜீவன் அல்ல. நீர் எங்களுக்கு அந்த விலையேறப்பெற்ற ஜீவனை அருளும்படியாக தான் இந்த உலகத்தில் வந்து பிறந்து அவ்வளோ பெரிய ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் எண்ணி பார்த்து அதற்கு பாத்திரவான்களாய் ஒரு வாழ்க்கை வாழ நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், தீர்மானிக்கிறோம். இந்த காலையில் ஒப்பு கொடுக்கிற அனைவருக்கும் ஒரு நித்திய ஜீவனை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்கிற அந்த பாதையில் அவர்கள் தொடர்ந்து முன்னேறி செல்ல, தடைகளை தகர்த்து முன்னேறி செல்ல, எந்த சூழ்நிலையும் அவர்களை வழி தப்பி செல்லாதபடி ஆண்டவரே நீர் வேலியெடுத்து காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.